அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்றைக்கு நாம் அறிவித்த இடங்களில் அனைத்து இடங்களிலும் பரவலாக ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் நேற்றைக்கு மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கையின் மீது அமைந்து தென்கிழக்கு இலங்கைக்கு புறமாக அமைந்திருந்த இரு காற்று சுழற்சி இணைப்புகள் தற்பொழுது அது குமரிக்கடல் பகுதியில், அதாவது இலங்கைக்கு தென்மேற்கு புறமாக தொடங்கி அது தென்கிழக்கு பகுதி வரை நீடித்து அது நீண்டு அப்படின்ற மாதிரி சுழன்று கொண்டு வருகிறது. நம்ம நள்ளிரவு அதிகாலை வேலைங்க வேலையில் அந்த கடலோர மாவட்டங்களில் ஒரு மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றது சொல்லியிருந்தோம். அதுபோலவே நள்ளிரவில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஓரிரு இடங்கள்லையும் ஒரு சில இடங்கள்லையும் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தின் பொன்னேரி பகுதிகளிலும் தற்பொழுது அதிகாலை வேலையில் கும்மிடிப்பூண்டியில் ஒரு மழைப்பொழிவு கொடுத்துருக்கோம். இந்த செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு, அதாவது செங்கல்பட்டு விழுப்புரம் அந்த இடைப்பட்ட ஜோன மரக்காணம் பகுதிகளிலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு தான் இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மற்றும் கடலூர் இடைப்பட்ட பகுதி அந்த பரங்கிப்பேட்டை அந்த சுற்று வட்டார பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்த நிலையை திருச்சிக்கு த நள்ளிரவில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது. அதே போல் டெல்டா மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த மன்னார்குடிக்கு தெற்கு பகுதியாகவும் நாகை நாகப்பட்டினத்தின் ஒரு சில இடங்களில், திருவாரூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில், அதாவது அந்த கட்சணம் பகுதிகள் மற்றும் அந்த ஒரு சில இடங்களில் ஒரத்தநாடு சுற்றுவட்டார பகுதிகள் ஆங்காங்கே அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு மிதமான மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் தற்பொழுதும் பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் மழை தொடர்ந்து கொண்டு தான் வருகிறது. இந்த வேளையில் கூட திருத்துறைப்பூண்டி மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் கட்சணம் பகுதிகள் மீண்டும் அந்த பகுதிகள் தகட்டூர் பகுதிகள் ஆங்காங்கே ஒரு இடங்களில் மிதமான மழைப்பொழிவு கொடுத்து வரது நம்மளால் பார்க்க முடியுது. கள்ளக்குறிச்சி பகுதிகளிலும் கொடுத்து வருகிறது நம்மளால் பார்க்க முடியுது. தென்முனை பகுதியான கன்னியாகுமரிக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு ஒரு இடங்களை கொடுத்து வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டங்கள் இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு விட்டு விட்டு அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கான மழைப்பொழிவும் இதே போல் அமைப்பாக, அதாவது வெப்பம் உயர்வுக்கு பிறகு கடலோரங்களில் தொடங்கி உள் மாவட்டங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அப்படின்றது அதிகரித்து காணப்படும். அதாவது மிக மிதமாக விட்டு விட்டு அப்படின்ற மாதிரி இருந்து மாலையில் நேற்றைக்கு எப்படி திருப்பூர் மாவட்டத்தில் போய் மழைப்பொழிவு கொடுத்தது, அதாவது கோவை திருப்பூர் சுற்றுவட்டாரங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றது இருந்தோம். அதை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்றைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான சேலத்திற்கு மேற்கு பகுதி அப்படின்ற மாதிரி சேலமே உட்பட, அதாவது தமிழகத்திலே பரவலாக இருக்கும். உள் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கோவை, நீலகிரி அந்த அந்த ஒரு சுற்று வட்டார ஜோன்ஸ் அப்படியே திருப்பூர் மாவட்டம், கரூர், நாமக்கல் பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே இருந்து கொண்டு டெல்டாவிற்கு இன்றைக்கும் மழை வாய்ப்பு, கனமழை வாய்ப்பு, அதாவது ஆங்காங்கே விட்டு விட்டு, அதாவது பரவலாக, அதாவது மற்றவர்கள் கம்பேர் பண்ணும்பொழுது இங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மழைப்பொழிவானது பதினேழாம் தேதி நாளை வந்து இந்த வட கடலோரங்கள் வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு தீவிரத்தை குறைத்து அப்படியே படிப்படியாக சேலத்தின் தெற்கே இந்த பக்கம் புதுச்சேரிக்கு தெற்கு பகுதி அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு வரும் படிப்படியாக அப்படின்றது நம்ம ஏற்கனவே நேற்றைய அறிக்கையில் மாலை அறிக்கையில் சொல்லியிருக்கோம். அதாவது மழைப்பொழிவு எந்தெந்த நாட்கள்லேருந்து எப்படி குறையும் அப்படின்றது. ஆக மொத்தம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு அப்படின்றது மழைப்பொழிவு தீவிரத்தின் குறைவு வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபத்தோரு தேதிக்கு மேலே ஒரு ரெண்டு நாட்கள் இருந்தாலும் மீண்டும் வந்து பார்த்தோன்னா அடுத்த நிகழ்வுகளால் அப்படியே படிப்படியாக மழைப்பொழிவின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் அடுத்த மா இந்த மாத இறுதி நிகழ்வு நல்ல ஒரு வலுவான நிகழ்வாக தெரிகிறது. வானிலையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்ய வேண்டிய. நன்றி, வணக்கம்.